வணக்கம். 10ஆம் வகுப்பு விடைத்தாள் திருத்தும் பணியை புறக்கணித்து ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இம்மையத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் உதவி தொடக்க கல்வி அலுவலராக பணியாற்றும் கௌசர் என்பவர் முகாம் அலுவலராக பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் விடைத்தாள் திருத்தம் ஆசிரியர்களை முகாம் அலுவலர் மரியாதை குறைவாக நடத்தி மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும் அரியலூர் மாவட்டத்தை தரக்குறைவாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதில் அதிருப்தி அடைந்த விடைத்தாள் திருத்தும் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியை புறக்கணித்து ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகம் முன்பு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். அப்பொழுது முகாம் அலுவலரை உடனடியாக மாற்ற வேண்டும் என்றும் அரியலூர் மாவட்டத்தை தரக்குறைவாக பேசியதற்கு ஆசிரியர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் கல்வித்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் முகாம் அலுவலர் கௌசர் போராட்டம் நடத்திய ஆசிரியர்களிடம் தம்முடைய செயலுக்கும் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டார். இதில் சமரசம் ஏற்பட்டதை அடுத்து ஆசிரியர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்பினர். ஆசிரியர்கள் நடத்திய போராட்டம் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விடைத்தாள் திருத்தம் பணி பாதிக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இல்ல, அவர் மட்டும் இல்ல, எல்லா சங்கத்திலும் நாலு பேர் வாங்க. ஐயா, சிம்பிளா கிடையாது.